ரொம்ப நாள் கழித்து பல்காக வந்து மட்டன் பிரியாணி செஞ்சுருக்கேன். 1.5 கிலோ ஜீரக சம்பா அரிசிக்கு 2 கிலோ மட்டன் போட்டு செஞ்சுருக்கேன். அப்படி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, என்னோட அண்ணா வந்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க வரும்போதெல்லாம் எங்கள் அம்மா வீட்டில் போயிட்டு எங்கள் அம்மா சமைச்ச ஸ்பெஷல் சாப்பாடெல்லாம் வந்து நான் வீடியோவாக போடுவேன். இந்த வாட்டி நான் எங்கள் வீட்டுக்கு இன்வைட் பண்ணி நான் மட்டன் பிரியாணி செஞ்சுருக்கேன். ஆக்சுவலாக பிரியாணி வந்து நான் சூப்பராகவே செய்வேன். எங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து நான் செய்கிற பிரியாணி அவ்வளோ பிடிக்கும். லாஸ்ட் இயர் லீவில் வந்து அண்ணா இங்கே ஊருக்கு வந்தப்போ மட்டன் பிரியாணி நான் செஞ்சிருந்தேன். ஸோ அந்த டைமில் வந்து எப்படி சொதப்பிச்சு என்னன்னே தெரியல, அவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணேன். ரொம்ப உப்பு கூடி போயிடுச்சு. அப்புறம் வந்து மட்டன் பீசஸ் எல்லாமே கரைஞ்சிருச்சு. அவங்க சாப்பிட உட்காந்தப்போ வந்து பிரியாணி நான் வச்சப்போ வந்து ரொம்ப உப்பு ஜாஸ்தியாக இருக்கும், ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிட்டாங்க. அது இன்ன வரைக்குமே வந்து அதை மறக்க முடியாமல் பிரியாணினா அந்த உப்பு பிரியாணி போட்டாலேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு இதுதான் என்னை பற்றின இது இருந்துச்சு. அதை இந்த டைம் வந்து சரி பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் அவன் ஊர்லேருந்து வந்து அடுத்த நாளே வந்து மட்டன் பிரியாணி நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே நான் செஞ்சிருந்தேன். மட்டன் தம் பிரியாணி, தால்ச்சா, ஆனியன், அப்புறம் வந்து சிக்கன் கிரேவி கொஞ்சம் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் சிக்கன் 65. ஸோ இந்த டைம் வந்து நான் பிரியாணி செஞ்சது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. நம்ம சேனல் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.